அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 30/7/2024 ஆண்டு ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம்னு பார்த்தோம்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு தாங்க. பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் இந்த கலியுகத்தில் ஒரு திங்கிங் என்ன தெரியுங்களா? புதுசாக ஏதாவது சாமியை சொன்னால் தான் நம்ம வழிபாடு செய்யலாம், புதுசாக ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய சாமியை நம்ம சொன்னாங்கனாக்கா போய் கும்பிட்டுட்டு வரலாம், அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அதே மாதிரி இந்த வழிபாடு அப்படிங்கிறதே ஒரு மாதிரி புரியாத புதிராலாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேங்க, ஆன்மீகம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். புரியுதுங்களா? நான் சொல்கிறது தான் நீங்கள் வந்து கேட்கணும், நம்மளுடைய வீடியோ தான் பார்க்கணும் அப்படின்லாம் எதுவுமே சொல்லிங்க. எப்போவுமே ஒரு விஷயம் சொல்கிறேங்க, எங்கே நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சாலும் சரி, யாருடைய வீடியோ பதிவை கேட்டாலும் சரி, எங்கே போய் நீங்கள் ஜோசியம் பார்த்தாலும் சரிங்க, சிம்பிளாக உனக்கு வந்து பரிகாரம் சொல்கிறாங்களா, உங்ககிட்ட வந்துட்டு ஒரு சொற்பமான அமௌண்ட் வாங்கிட்டு உங்களுக்கு வந்துட்டு பலன் சொல்கிறாங்களா, அது வந்து உண்மைங்க. புரியுதுங்களா? உங்ககிட்ட அதிகமாக சார்ஜ் பண்ணிக்கிட்டு ரொம்ப தூரம் இருக்கக்கூடிய கோயிலில் நீங்கள் கேள்வியே படாத ஒரு ஊரில் சொல்லுவாங்க, அங்கே போயிட்டு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அதிகமாக செலவு செஞ்சு பண்ணுற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஒரு மாதிரி உங்களை பயமுறுத்திலாம் வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு கட்டாயம் சொல்கிறேன், நம்பாதீங்க. உங்களுடைய கிரகநிலைகள் வந்து எப்படி வேணால் இருக்கட்டுங்க, அஷ்டம சனியோ எந்த ஒரு சனி தசை நடந்தாலும் சரிங்க, கவலையே வேண்டாம். ஓகேவா? சனி பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கா, அதை சரி செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா யார் முதல் கண் கடவுளானா விநாயகர் பெருமானுக்கு விளக்கு போடுங்க, நல்லது நடக்கும். ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். வேற ஏதாவது திசைகள் வந்துட்டு உங்களுக்கு தப்பாக இருக்குது, வேற ஏதாவது வந்துட்டு ஆதிக்கம் வந்துட்டு உங்களுக்கு தப்பாக இருக்குது உங்களுடைய ஜாதகத்தில் அப்படின்னா அதுக்கு ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்காங்க, அவங்களை நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா அதை வந்து சரி செஞ்சு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? எல்லா விதத்துலையும் சகல விஷயமும் எனக்கு நல்லதாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றுமே வேணாம், முடிஞ்சால் ஜோசியமே பார்க்காதீங்க. ஓகேங்களா? ஸோ பலன் கேட்கறது வேற, நம்மளோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அது என்ன இது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறது வேற. நல்லதாக இருந்தாக்கா உங்களுக்கு நல்லது நடக்கும், கொஞ்சம் அப்படி இப்படின்னாக்கா மனசு வந்து சஞ்சலப்பட்டுடுங்க. ஸோ நானே சொன்னால் கூட நான் சொல்கிறேங்க, பொதுப்படையாக தான் நான் பேசுவேன். சரிங்களா? ஸோ அந்த வகையில் எந்த தெய்வத்துடைய வழிபாடும் உங்களுக்கு பலனே கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? நேராக உங்களுடைய குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. மேடம் எனக்கு குலதெய்வமே என்னன்னே தெரியாது, அப்புறம் என்ன செய்யட்டும் அப்படின்னாக்கா உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த ரெண்டு தெய்வங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ஈடு இணை இல்லாத ஒன்று.
அப்படி எந்த தெய்வத்தையும் எனக்கு வழிபாடு செய்ய பிடிக்காதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் தாங்க உங்களுக்கு கடவுள். உங்கள் மனசாட்சி தான் உங்களுக்கு கடவுள். உங்கள் மனசு தான் கோயில். ஓகேங்களா? உங்கள் மனசுக்கு எது சரி தப்புன்னு படுதோ அதை செஞ்சுட்டு போங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ நம்மளை விட நம்ம மனசாட்சி வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கேள்வி கேட்கும். நீ செய்கிறது சரி, நீ செய்கிறது தப்பு அப்படின்றது நம்ம மனசாட்சிக்கு தெரியும். அது சரின்னு சொல்கிற விஷயத்த செய்யுங்க, தப்புன்னு சொல்கிற விஷயத்த வந்துட்டு செய்யாதீங்க. எந்த விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடியும் திட்டமிட்டு செய்யுங்க. இதை மட்டும்தாங்க நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ ரொம்ப வந்து குழப்பத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒவ்வொரு நாளும் இப்படி தான் இருக்க போகுதுங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கல அப்படின்னாலே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு எளிமையான முறையிலேயே நம்ம வந்துட்டு நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு தான் வரோம். நம்மளோட வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த வகையில் இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பொதுவாகவே நம்ம வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது பூமிக்காரகன் இல்லையா அவர். நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, அங்காளி பங்காளி சண்டை, உறவுக்காரங்க சண்டை, அண்ணன் தம்பி சண்டை, கேஸு கோர்ட்டுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். புதுசாக ஒரு நிலம் வாங்க முடியல, வாடகை வீட்டிலேயே வாழ்க்கை ஃபுல்லாக போயிடுச்சு, தலைமுறை தலைமுறையாக வாடகை வீட்டில் இருக்கோம், இருக்க ஒரு இடம் இல்லை, ஒரு கைப்பிடி மண் வாங்க முடியல, இப்படிலாம் நினைக்கிறீங்க இல்லையா? நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் எங்கே இருந்தாலும் சரிங்க, முருகப்பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு ஓ முருகப்பெருமானை போற்றி போற்றி, இவ்வளோதான். இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு அன்றாட வேலைகளை தொடங்க, நல்லதே நடக்கும் நிச்சயமாக. இந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வழிபாடு செய்கிற இந்த விஷயம் எப்படியாச்சும் ஓகேங்களா, உங்களுக்கு ஒரு கைப்பிடி மண் வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இவர் வந்துட்டு பூமிக்காரகன் இல்லையா? சும்மா ஒரு ஏரியாவுக்கு நீங்கள் வந்து குடியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கவே நீங்கள் வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு அமையணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இவர் வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தவங்களுக்கு அவருடைய பலன் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? ஸோ எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லதே நடக்கட்டுங்க. அந்த வகையில் நம்ம வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்து குமரா யாமிருக்க பயமே. இவருடைய புகழை நம்ம பாடணும் அப்படின்னா பாடிக்கிட்டே போகலாம். ஸோ அந்த வகையில் எல்லா விதங்களையும் நன்மைகளை தரக்கூடிய இவரை வழிபாடு செய்யுங்க. நாளும் நல்லது, அந்த நாளும் உங்களதே. சரிங்களா? ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
இந்த நாள் அப்படிங்கிறது உலக வாழ்க்கையை பற்றின புரிதலும் ஒரு புதுசான ஒரு கண்ணோட்டமும் உங்களுக்கு கிடைக்கும். என்னன்னா, இவ்வளோ நாளாக சிம்ம ராசியோட சிரமத்துக்கு காரணம் இதுவும் ஒன்று. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார்கிட்ட நம்ம எதை பேசணும், எதை நம்ம பேசக்கூடாது, அவங்களுக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சால் சரியா, இப்படி பல விதங்களில் பல பேரோட சூழ்ச்சிக்கு ஆளாகி வாழ்க்கையே முடிஞ்சு போகிற அளவுக்குலாம் பல பேருடைய விளையாட்டுக்கு நீங்கள் ஆளாகி இருப்பீங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. இப்படி எந்த ஒரு புரிதலும் இல்லாமலாம் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க.
எல்லா விதத்துலையும் கரெக்டாக இருப்பீங்க. ஆனால் உண்மையாக இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு ப்ளஸ்ஸாகவும் உங்களுக்கு மைனஸாகவும் இருந்துச்சு. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதில் வந்து ஒரு மாற்றம் கிடைக்குங்க. ஓ, இத்தனை நாளாக நம்ம இதுதான் தப்பு பண்ணிகிட்டு இருந்தோமா, அந்த மாதிரி நீங்கள் சரி செஞ்சுப்பீங்க. அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் இருக்குங்களா, அது எல்லாமே கைகூடி வருங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் உங்களுடைய பொறுப்புகள் அப்படிங்கிறது மேம்படுங்க. ரொம்பவே பொறுப்பான ஆட்கள் தாங்க சிம்ம ராசிக்காரங்களா. அதுலேயும் வந்துட்டு இந்த நாள் அப்படிங்கிறது கூடுதல் பொறுப்பாக உங்களுக்கு அமையும். அடுத்ததாக உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க. நல்லதோ கெட்டதோ நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு நீங்கள் பாட்டுக்கு இருந்தீங்க இல்லையா, இந்த நாளில் உங்களோட மேல் அதிகாரிங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக நிற்கும். சக ஊழியர்களே ஆச்சரியப்படுவாங்க, என்னடா அது இவனை பற்றி நம்ம கண்டதும் போனதும் போட்டு கொடுத்தோம், கடைசியில் பார்த்தாக்க இந்த ஆஃபீஸர் வந்து பார்த்திங்கன்னா இவனுக்கு சாதகமாக இருக்காங்களே, இவளுக்கு சாதகமாக இருக்காங்களே அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த நாளில் உங்களுடைய பணியிடங்களில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மேலும் இந்த நாளில் கௌரவ பதவிகள் மூலம் உங்களுடைய செல்வாக்கு மேம்படுங்க. அரசு தொடர்பான பணிகளில் ஆதாயம் ஏற்படும். சகல சௌபாகியங்களும் பொங்கி வழியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக சிம்ம ராசிக்கு இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு விஷயத்தாலும் சரி ரொம்பவே சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. லாபம் நிறைந்த நாளாக இந்த நாள் நிச்சயமாக இருக்க போகுது. மேலும் பேசணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு வழக்கமான பணிகளில் சிந்தித்து செயல்படணுங்க. எந்த ஒரு செயலுக்குமே ஒரு திட்டமிடுதல் அப்படிங்கிறது உங்கள் மனசில் ஒரு நீங்கள் திட்டம் போட்டிருக்கணும். ஸோ நான் இந்த விஷயத்தை செஞ்சாக்க எனக்கு இந்த மாதிரியான பலன், நான் இந்த விஷயத்தை செஞ்சு இந்த மாதிரி பலன் அடையும் போது எனக்கு வந்து மற்றவங்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரியான பலன், இப்படி உங்களுடைய திட்டமிடுதல் அப்படிங்கிறது எல்லா விதங்கள்லையும் நீங்கள் ஸ்கெட்ச் போட்டு தான் பண்ணியிருக்கணும். அடுத்த கணவன் மனைவிக்கிடையே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் இருக்கு இல்லையா, அந்த மனஸ்தாபங்கள் விலகும். முக்கியமாக ஒருவருக்கொருவர் என்பதற்காக அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. வீண் செலவுகள் உண்டாக்குறதுக்கும் இந்த நாளில் வாய்ப்பு இருக்கிறதுனால கையிருப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா கையிருப்பு அப்படிங்கிறத உங்களுடைய சேமிப்பு கரைவதற்கான வாய்ப்பு இருக்குது பல பேருடைய அணுகுமுறையால். முக்கியமாக இந்த நாளில் மற்றவங்க கிட்ட விவாதம் செய்வதை தவிர்த்திடுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே நடைபெறும். இருந்தாலும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களால உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தேன். அவருடன் சேர்த்து துர்க்கை அம்மாவுடைய வழிபாடும் உங்களுக்கு பக்கபலமாக நிற்குங்க.
சும்மா சொல்லக்கூடாது, மார்வாடிங்களுடைய கடைகள்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா துர்க்கை அம்மனோட வழிபாடு தான் ரொம்ப விசேஷமாக செஞ்சிட்ருப்பாங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வியாபாரம் பெருகுதோ இல்லையா, எந்த ஒரு கண் திருஷ்டியும் அணுகாது. அதே மாதிரி அவங்களுக்கு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது மேலோங்கிக்கிட்டே இருக்கும். துன்பங்களை தூர தூக்கி எறிபவள் தான் துர்க்கை இல்லையா? ஸோ அவங்களுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த நாளில் கூடுதல் பலன்கள். மேலும் இந்த நாளில் உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு பேசாமல் உங்கள் மனைவி வந்து சந்தோஷ பூக்களை தூவாங்க. இதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். மகிழ்ச்சியில் அப்படியே திளைச்சி போயிடுங்க. அடடா, நம்முடைய வாழ்க்கை துணை தானா இப்படி பேசுகிறாங்க, நம்முடைய மனைவியா, நம்முடைய ஹஸ்பண்டாக இப்படி பேசுகிறாங்க, நமக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் வந்து ரொம்பவே சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு நிறைய ஆதரவான விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அடுத்த வியாபாரத்தில் வெற்றி பெற்று சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடலில், அது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட உடலை வருத்திட்டு இருந்த சின்ன சின்ன நோய்களுக்கு இந்த நாளில் வந்து மருத்துவம் பார்ப்பீங்க. காதலில் ஈடுபட்டக்கூடிய சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் காதல் பெண்ணின் கடைக்கண் பார்வையால் கணினி துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, அதாவது IT field இந்த மாதிரியான துறைகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு காதல் அப்படிங்கிறது உச்சம் தொடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கும். என்ன மேடம் அவங்களுக்கு மட்டும்தானே அப்படின்னா பொதுவாகவே சொல்கிறேன், சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படிங்கிறது இந்த நாளில் உங்களுக்கு கைக்கூடி வருங்க. அடுத்ததாக குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த நாளில் முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சியான தகவல்கள் இருக்கும். அவருடைய ஆதரவு அப்படிங்கிறது இந்த நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறது இல்லைங்க, மழை மாதிரி கொட்ட போகுது. அந்த அளவுக்கு சந்தோஷப்பட போகிறீங்க. அடடா, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை கிட்ட நான் வாழ்கிறதே ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு அவர் உங்களுக்கு ஆச்சரியத்தில் ஆழ்த்துவார். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதகமான அமைப்புங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, சக ஊழியர்கிட்டையும் சரி, மேல் அதிகாரிகள்கிட்டையும் சரி, உங்களுடைய பணி அப்படிங்கிறது சிறக்கும். உங்களுடைய திறமைகளுக்கு மதிப்பு கிடைக்குங்க. ஓகேங்களா? என்னடா இது, நம்ம இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நம்மளுடைய ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம், நமக்குன்னு ஒரு அடையாளத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், ஆனால் பெருசாக எதுவுமே வெளியே தெரியாமலே இருக்கோமே, 10ஓட 11ஆ இருக்குமே அப்படிலாம் யோசிச்சிருப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரே ஒத்தாள் அப்படி தங்க நகையில் பதிக்கப்பட்ட வைரம் மாதிரி மின்ன போகிறீங்க. எல்லா விதங்களையும் சகல சௌபாகியங்களும் இன்னைக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டேன். சந்தோஷம் அப்படிங்கிறது அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பயன்படுத்திக்கோங்க சிம்ம ராசி அன்பர்களே. மேலும் இந்த நாளை பொறுத்த உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. இந்த நாளில் வெள்ளை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய பயணங்கள் அப்படிங்கிறது கைகூடி வருங்க. எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் பணம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா தாம் தூம்னு செலவு பண்ணாமல் கையிருப்பில் சேமிப்பு வைங்க.
வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாங்க. நினச்சதும் நடக்கும் மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்த பூர்வ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். மேலும் சொல்லணுனாக்கா உங்களுக்கு உங்களுடைய உடன்பிறப்புகளால் செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா கூட பிறந்தவங்களுக்கு செய்கிறதுக்கு வந்து சிம்ம ராசி ஒரு நாள் கணக்கு பார்க்க மாட்டீங்க. ஆக மொத்தத்தில் பூர்வ நட்சத்திரத்துக்கு இந்த நாள் அப்படிங்கிறது ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த நாளில் கொஞ்சம் தள்ளி வைங்க முடிஞ்ச அளவுக்கு. மேலும் தேவையற்ற குழப்பத்தினால மனம் சங்கடம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற நாங்கள் சொல்லியாச்சு, சரிங்களா? உங்களுக்கே தெரியும் அது தேவையா தேவையில்லையா. அந்த இதை நம்ம யோசிக்கிறதுனால நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு முடிஞ்சு போன விஷயத்தை நினச்சி இப்போ பேசிக்கிட்டு இருக்காதீங்க. குழப்பத்துக்கு ஆளாகாதீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் அப்படிங்கிறது தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நினச்சும் தேவையில்லாத மனக்குழப்பத்துக்கு ஆளாகாதீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. உத்திரம் நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுங்க. மற்றபடி இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட காற்று அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் இந்த செவ்வாய்க்கிழமை அமைஞ்சிருக்கு. மேலும் எல்லா விதங்களிலும் சிறப்பாக இருக்க அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. முடியாதவங்க வீட்டில் இருந்தே முருகப்பெருமான மனசார நினச்சிக்கிட்டு வழிபாடு செஞ்சால் சிறப்பு தான். இவ்வளோதாங்க இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. மேலும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது பரிகாரம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனைலாம் இருக்கும். அதுக்கு எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் அதையும் பதிவிடுங்க. கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கனாக்கா அதை பேஸ் பண்ணி வந்து நம்ம கூடிய விரைவில் அதுக்கான முயற்சியை நம்ம செய்யலாங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாகவே அமையட்டும்.